மூன்றாம் மாதத்தின் ஒரு கர்ப்பிணி பெண்ணின் அனுபவம் என்ன? நீங்கள் பகல் நேரம் தூக்கம் சந்தித்து இருப்பீர்கள். சோர்வு மற்றும் உணவு பசி உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய குழந்தை வேகமாக வளர்ந்து வருகிறது மற்றும் இப்போது ஒரு கரு மாறாக ஒரு செல்பந்து அளவிற்கு மாறி உள்ளது. உங்களுடைய குழந்தையின் மூளை வேகமாக வளர்ந்து வருகிறது. குழந்தை வேகமாக வளர்ந்து வருகிற போது நீங்கள் மிகவும் சோர்வாக உணர்வீர்கள் மற்றும் உங்கள் சரீரம் குழந்தை மகிழ்ச்சியாக வைத்திருக்க தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கும். உங்கள் உடல் மேலதிக வேலை செய்யும் போது உங்கள் இரத்த அழுத்தம் மற்றும் இரத்த குளுக்கோஸ் ஒரு முறை விழ வாய்ப்பு உள்ளது. இச்சமயத்தில் நீங்கள் ஒரு சில அறிகுறிகளை அறிவீர்கள். உளறுகிறாய் மற்றும் எரிவாயு நடந்து, ஏனெனில் மெதுவான செரிமானம் காரணமாக செரிமான அமைப்பு பொறுமையாக செயல்படும். இது இரத்த உள்ள உணவு இருந்து அனைத்து ஊட்டச்சத்து பொருட்கள் முழுமையான உறிஞ்சுதலுக்கு உதவுகிறது. எனவே இது குழந்தையின் வளர்ச்சிக்கு மிகவும் நல்லது. நீங்கள் இப்போது ஒரு நேரத்தில் மயக்கத்தை உணரலாம், ஏனெனில் கர்ப்ப ஹார்மோன்கள் அதிகரிக்கும் மற்றும் தாயின் ரத்தம் குழந்தைக்கு வழங்கப்படும். நீங்கள் இப்பொழுது மயக்கத்தை உணர்கிறீர்களோ, நன்றாக தூங்க வேண்டும், நீங்கள் நன்றாக உணரும் வரை. பிறகு நீங்கள் முழித்தவுடன் நன்றாக சாப்பிடவும் அல்லது ஏதாவது குடிக்கவும். வாந்தி, குமட்டல் மற்றும் மார்பக வலி இந்த மாதத்திற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கும். உங்கள் குழந்தையின் கண் இமைகள் ஓரளவுக்கு உருவாகி வருகின்றன மற்றும் உங்களுடைய குழந்தையின் கண்கள் மூடப்பட்டிருக்கும். கரு பிறப்புறுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளன. உங்கள் குழந்தையின் நீளம் ஒருவேளை சுற்றி இரண்டு புள்ளி ஐந்து அங்குலமாக இருக்கலாம். உங்கள் குழந்தை அதனை கைகள் மற்றும் கால்களை பயன்படுத்தி மெதுவாக நகரும். ஆனால் உங்களால் குழந்தையின் நடவடிக்கையை உணர முடியாது. குழந்தையின் நடவடிக்கையை உணர உங்களுக்கு இன்றும் இரண்டு மாதங்கள் ஆகும். எலும்புகள் மற்றும் குருத்தெலும்பை உங்கள் குழந்தை உள்ளே உருவாக்கும். உங்கள் குழந்தையின் பற்கள் கூட வளர ஆரம்பிக்கும், ஆனால் அதை பார்க்க முடியாது. உங்கள் குழந்தை ஏற்கனவே சிறுநீரை உற்பத்தி செய்திருக்கும்.
உங்கள் கருப்பை இப்பொழுது ஒரு கிட்டத்தட்ட கமலா பழம் அளவிற்கு உள்ளது. நீங்கள் முதல் மூன்று மாதங்களின் இறுதியில் இப்போது உள்ளீர்கள். வாழ்த்துக்கள், நீங்கள் ஒன்பது மாதம் செல்ல மற்றொரு இருபத்தி எட்டு வாரங்களே உள்ளன.